வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போவது சிம்மராசிக்காரர்கள் தற்போது ஏழரை சனி அனுபவித்து வருகிறார்கள் என்றால் மன அழுத்தம், பண நெருக்கடி, உடல் சோர்வு, குடும்ப தடைகள் போன்றவை அதிகமாக இருக்கலாம். இதற்கான வீட்டிலேயே செய்யக்கூடிய சில எளிய பரிகாரங்கள், ஹோம் ரெமடிஸ். சிம்ம ராசி ஏழரை சனி பரிகாரம் வீட்டிலேயே செய்யலாம். சனிக்கிழமைகளில் தீபம் ஏற்றுதல். சனிக்கிழமை அன்று மாலை நேரத்தில் எள்ளெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வணங்கவும். தீபத்தை இரும்பு பாத்திரத்தில் ஏற்றி வைப்பது சிறந்தது. ஹனுமான் ஜெயந்தரின் அருள் சனியின் பாதிப்பை குறைக்க ஹனுமான் சாலிசா அல்லது ஆஞ்சநேயர் ஸ்லோகங்களை தினமும் சொல்லுங்கள். செவ்வாய் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுங்கள். தில அபிஷேகம். சனிக்கிழமைகளில் சனீஸ்வரருக்கு எள், திலம் கலந்த நீரால் அபிஷேகம் செய்வது நல்ல பலன் தரும். காகங்களுக்கு உணவு போடுதல். சனிக்கிழமைகளில் சமைத்த சாதம், எள் எண்ணெய் அல்லது எள் கலந்த உணவை காகங்களுக்கு போடுங்கள். இது சனி பிரசன்னம் பெற உதவும். அன்னதானம். பசித்தவர்களுக்கு உணவு கொடுத்தல், முதியோருக்கு உதவுதல் சனி தோஷத்தை குறைக்கும். நவரத்தினம் அணிய வேண்டாம். வீட்டு பரிகாரம் மட்டும் செய்ய விரும்பினால் சிலர் நீலம், ப்ளூ சாப்பையர் அணிவார்கள். ஆனால் ஜோதிடரை பார்த்து உறுதி செய்த பிறகே அணிய வேண்டும். பொதுவாக வீட்டு பரிகாரங்கள் போதுமான பலனை தரும். பரிகார மந்திரம் தினமும் சொல்லலாம். ஓம் சம் சனிச்சராய நம. இதை தினமும் 108 முறை சொல்லலாம். வேத ஜோதிடப்படி சனி கடின சோதனைகளை கொடுத்தாலும் பரிகாரங்களை மனமாறச் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.